இலங்கை அரசியலை பொறுத்தவரைக்கும் தற்பொழுது பல அதிரடியான நடவடிக்கைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வரலாற்று சம்பவங்கள் அடுத்தடுத்ததாக பதிவாகி கொண்டிருக்கின்றன சொல்ல வேண்டும். அந்த வகையிலே அதிரடியான கைது ஒன்று, அதாவது இலங்கையை சேர்ந்த ஆறு பேர் வெளிநாட்டிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுவுமே முக்கியமான நபர்கள், முக்கியமான சம்பவத்துடன் தொடர்புபட்ட ஆறு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். யார் இவர்கள், அது ஏன் இது வரலாற்று சம்பவமாக சொல்லப்படுகின்றது, அது மட்டுமல்லாமல் இவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், என்ன சம்பவத்துடன் தொடர்புபட்டவர்கள் அப்படி என்று சொல்லி பல கேள்விகள் இங்கே இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் விடை இந்த காணொலியில் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் மிக முக்கியமான ஒரு விடயம், அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைதினை தொடர்ந்து ராஜபக்ஷ குடும்பத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிளவு அம்பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்கின்ற மாதிரியாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அது எதற்காக, என்ன காரணம் என்கின்றவற்றை எல்லாவற்றையும் இந்த காணொலியில் நாங்கள் மிக விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், தற்பொழுது வந்து பல சம்பவங்கள் அடுத்த அடுத்ததாக அதிரடியான நடவடிக்கைகள் வந்து அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த ஒரு நிலைமையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக ஆறு பேர், அதாவது வெளிநாட்டிலே வைத்து இலங்கையை சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்குள்ளே கமாண்டோ சலிந்த என்று அழைக்கப்படக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினரான ஒருவர், இது இவர் ஒரு பிரபலமான ஒரு நபர் அல்லது ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவத்துடன் தொடர்புபட்ட நபர் என்று கூட சொல்ல முடியும். அது என்ன சம்பவம் என்றதை நான் போக போக சொல்றேன். இந்த ஒரு நபரும் அந்த ஆறுவர்ல வந்து இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஏனைய மற்ற ஐவர்ல வந்து கெஹல் பத்தர பத்மே, பெக்கோ சமன் மற்றும் நிலங்க போன்ற இந்த மூன்று நபர்களுமே அதற்குள்ளே இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த ஆறு நபர்களுக்குள்ளே. இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்துல இந்த கைது நடவடிக்கை இந்தோனேஷியாவில ஜகார்த்தா என்று அழைக்கப்படக்கூடிய நகர்ல தான் ஆஹ் நடந்திருக்கின்றது. இந்த ஆறு பேரும் அவ்வளவு என்ன முக்கியமான நபர்கள், எதற்காக இவர்களை பெரிதாக நீங்கள் சொல்ல வேண்டும், இவர்கள் யார் என்றதே எங்களுக்கு தெரியாதே என்று நீங்கள் கேட்கலாம். இவர்கள் யார் என்று நீங்கள் அறிந்திருக்காமல் இருக்கலாம். ஆனால் நான் சொல்ல போகின்ற இந்த ஒரு சம்பவத்தை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். குறிப்பாக சர்வதேச அளவிலேயுமே இது பரபரப்பாக பேசப்பட்டது. அதே சமயம் இலங்கையில பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக பதிவாகி இருந்தது. அதாவது கொழும்பு அலுத்கடை நீதிமன்றத்திலே நடைபெற்ற ஒரு சம்பவம். இந்த Ganemulla Sanjeewa அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினர் தன்னுடைய வழக்கு விசாரணைக்காக குறிப்பிட்ட அந்த நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட வேளையில அங்கு அந்த வழக்கு விசாரணையின் பொழுது நீதிபதியின் முன்னிலையிலே அவர் அந்த குற்றவாளி கூண்டிலே நிற்கின்ற அந்த சமயத்துல வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த துப்பாக்கியால் சுட்ட நபர், அந்த கொலையினை மேற்கொண்ட நபர் வந்து உடனடியாக அன்றைய தினமே போலீசாரினால கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவரிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல இருந்துதான் இதற்கான பிரதான சூத்திரதாரிகள் வந்து வெளிநாட்டுல இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயம் வெளிப்பட்டிருந்தது.
அதற்கான அந்த பிரதான ரெண்டு சூத்திரதாரிகள் என்றது வேற யாருமே கிடையாது, இந்த கமாண்டோ சலிந்த எனப்படக்கூடிய நபரும் கெஹல் பத்தர பத்மே என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இரண்டு நபர்களும் தான் இந்த Ganemulla Sanjeewa கொலை வழக்குல வந்து முக்கியமான இரண்டு சூத்திரதாரிகளாக பெயரிடப்பட்டிருக்கக்கூடியவர்கள். அந்த நபர்கள் தான் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு கைது சம்பவம் என்றது நேற்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய நேற்றைய தினம்தான் நடந்திருக்கின்றது. அதே சமயம் குறிப்பிட்ட இந்த ஒரு கைது நடவடிக்கையை பற்றி இன்று காலையில், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இன்றைய தினம் காலை வேளையில அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது போலீஸ் மா அதிபரான பிரியந்த வீரசூரிய அவர்கள் வந்து பல முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அதாவது இந்தோனேஷியாவில ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் என்று சொல்லி ஐந்து பேர் ஒரே நேரத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தமாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இந்த ஐந்து நபர்கள் வந்து ஒரே நேரத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு ஒரே நேரத்திலே ஐவர் கைது செய்யப்படுவது என்பது வந்து வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை என்கின்ற மாதிரியாக அவர் அந்த ஊடக சந்திப்பிலே சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த ஐந்து நபர்களும் இன்டர்போலால் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவிப்புகளுக்கு உட்பட்டவர்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சியான உண்மையினையும் வந்து அவர் அந்த இடத்திலே சொல்லி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த ஒரு கைது நடவடிக்கை என்றது இலங்கை போலீசார் ஒருங்கிணைப்பு மற்றும் இன்டர்போலினுடைய உதவியுடன் இந்தோனேஷியா போலீசார்னாலதான் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார். உண்மைக்குமே இந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு சம்பவமாக தோணலாம். ஆனால் இது எவ்வளவு பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அல்லது ஒரு பெரிய ஒரு பாரிய அளவான மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய சம்பவம் என்றதை வந்து நீங்கள் இன்னமுமே உணர வேண்டும் என்றால் இதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல முடியும். அதாவது சிங்கம் திரைப்படம் என்று நினைக்கின்றேன். அது சிங்கம் ஒன்றா இரண்டா மூன்றா என்றது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அது நடிகர் சூர்யாவினுடைய திரைப்படம் திரைப்படம் அந்த திரைப்படத்திலே ஆப்பிரிக்க நாட்டவரான ஒருவரை வந்து அவர் கைது செய்ய வேண்டும். குறிப்பாக அந்த இன்டர்போலினால வந்து சிவப்பு அறிக்கை வெளியிடப்பட்ட ஒரு நபராக அந்த நபர் இருப்பார். அந்த நபரை இவர் சென்று கைது செய்துவிட்டு மீண்டுமாக வரக்கூடிய அந்த ஒரு சம்பவம் வந்து அவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் அந்த திரைப்படத்திலே. அப்படியான ஒரு சம்பவம் தான் இன்றைக்கு எங்களினுடைய நாட்டை சேர்ந்தவர்களை சேர்ந்தவர்கள் வந்து வெளிநாட்டிலே இருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், குறிப்பாக எங்களினுடைய போலீசாரின் உதவியுடனும். ஆகவே இவ்வாறான ஒரு சம்பவம் என்றது உண்மைக்குமே ஒரு பெரிய அளவிலான சம்பவம். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய பல குற்றச்செயல்கள் இவ்வாறு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளினால தான் மேற்கொள்ளப்படுகின்றது என்கிறதனையும் வந்து போலீஸ் மா அதிபர் திட்டவட்டமாக அந்த கலந்துரையாடலிலே வந்து சொல்லி இருக்கின்றார், அந்த ஊடக சந்திப்பிலே சொல்லி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் இதற்கு முன்னர் நடந்த பல குற்றச்செயல்கள் என்றது வந்து அரசியல் செல்வாக்குகளுடன், அதாவது முன்னைய அரசாங்கங்களினுடைய உதவியுடன் இவர்கள் வந்து செய்து வந்தார்கள். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற இருக்கின்ற முறையின்படிக்கு வந்து அவர்களுக்கு அரசியல் செல்வாக்கு என்றது இல்லை, அவர்களுக்கு அரசியல் பாதுகாப்பு என்றது இல்லை. ஆகவே இனிமேல் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் குற்றச்செயல்கள் வந்து நடக்காது. குறிப்பாக தற்போது அரசியல் செல்வாக்கு இல்லாமல் தங்களை சட்ட நடவடிக்கை எடுக்கும்படியாக, ஏனென்றால் திரைப்படங்களை நாங்கள் பார்ப்பது போன்றுதான் பெரிய பெரிய குற்றவாளிகளை கைது செய்த செய்வதற்கென்று போகின்ற பொழுது பெரிய பெரிய பதவிகளில் இருப்பவர்களினுடைய தலையீடு அங்கே இருக்கும். அதனால அந்த கைது நடவடிக்கை வந்து நடைபெறாமலே போகும். அவ்வாறுதான் இதுவரைக்குமே இருந்து வந்ததாகவும், ஆனால் தற்பொழுது இந்த அரசியல் தலையீடு இல்லாமல் சட்ட முடிவுகளை எடுக்கிறதுக்கு பாதுகாப்பு துறைக்கு வந்து அறிவுறுத்தல்கள் கிடைத்திருக்கிறதாகவும் வந்து போலீசார் போலீஸ் மா அதிபர் வந்து சொல்லியிருக்கின்றார். உண்மைக்குமே இது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விடயமும் கூட. என்றால் நாட்டில் அவ்வளவு பாரிய அளவிலான குற்றச்செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இது உண்மைக்குமே குறையும் அப்படின்னு சொல்லி நம்பக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் என்னதான் இவர்கள் எல்லாமே நாடு கடந்து போய் கைது செய்து கொண்டு வந்தாலும் கூட இந்த Ganemulla Sanjeewa வழக்கில் ஒரு பிரதான குற்றவாளி, அதாவது அந்த கொலை சம்பவத்துக்கு உடந்தையாக இருந்த ஒரு நபர், ஒரு பெண்மணியும் கூட, செவ்வந்தி எனப்படக்கூடிய இந்த பெண் தற்பொழுது எங்கிருக்கின்றார்? எங்களுடைய நாட்டில தான் இருக்காரா, வேற எது நாட்டுக்கு போய்விட்டாரா, என்ன செய்கின்றார், ஏது நடக்கின்றது என்று சொல்லி இற்றை வரைக்கும் அந்த பெண் கைது செய்யப்படவில்லை. அதுவுமே இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். தற்பொழுது இரண்டாவது செய்தியை பற்றிய விரிவான தகவல்களை பார்ப்போமாக இருந்தால், அண்மையிலே ரணில் விக்ரமசிங் அவர்களினுடைய கைது, பின்னர் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டது, தற்பொழுது பிணையிலே விடுவிக்கப்பட்டது என்று சொல்லி பல விடயங்கள் வந்து நடந்தேறி இருக்கின்றது. இந்த சம்பவத்துல ராஜபக்ஷ குடும்பத்துக்குள்ள இருந்த ஒரு பிளவு வந்து அம்பலப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு விடயத்தினால அந்த ஒரு விடயம் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்கின்ற மாதிரியாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மூத்த சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ஷவினுடைய மகனான சசீந்திர ராஜபக்ஷ, இவரை பற்றி நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய காணொலியிலே பதிவு பதிவேற்றிருக்கின்றோம். குறிப்பாக ஒரு நிதி மோசடி குற்றச்சாட்டுல வந்து தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு நபரினுடைய மீண்டுமான வழக்கு விசாரணை என்பது வந்து அன்றைய தினம், அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்ட அன்றைய தினமே நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் மீண்டுமாக அவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய வழக்குல வந்து அவரினுடைய பேச்சு என்றது வந்து மறைந்து இருக்கின்றது. அதாவது அவருடைய வழக்கு தொடர்பான விடயங்கள் வந்து மறைந்து போய்விட்டது நான் சொல்ல வேண்டும். அதே சமயத்துல இந்த சசீந்திர ராஜபக்ஷ அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய முதலாவது ஜனாதிபதி பதவி காலத்துல இருந்தே அவர் அரசியல்ல ஈடுபட்டு வருகிறதாகவும், ஆனால் அதன் பின்னராக நாமல் ராஜபக்ஷ அரசியலுக்குள்ளே ஈடுபட ஆரம்பித்ததன் பின்னராக சசீந்திர ராஜபக்ஷவுக்கு இருந்த செல்வாக்கு என்றது வந்து மாற்றான் தாய் பராமரிப்பு போன்றுதான் இருந்தது என்கின்ற மாதிரியாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது உங்களுக்கே தெரியும், தன்னுடைய சொந்த பிள்ளை அரசியலுக்கு வருகின்ற சமயத்திலே அவருக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். அது வரைக்கும் சசீந்திர ராஜபக்ஷவுக்கு இருந்த செல்வாக்குன்றது வந்து குறைந்து அவரை மாற்றான் தாய் பிள்ளையை எவ்வாறு நடத்துவார்களோ அது போன்றுதான் அவருக்கான பராமரிப்பு இருந்தது என்றது போன்று அந்த தென்னிலங்கை ஊடகம் வந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதே சமயம் ராஜபக்ஷ குடும்பமும் இந்த பொதுஜன பெரமுன கட்சியும், குறிப்பாக இந்த பொதுஜன பெரமுன கட்சி என்றது வந்து ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய கட்சி என்றும் கூட சொல்ல முடியும். ஆகவே அந்த கட்சியும் வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து காப்பாற்றுவதற்காக அணிதிரண்ட நிலையில தங்கள் குடும்ப உறுப்பினரை வந்து மறந்து விட்டார்கள். அவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சமயத்திலேயும் கூட அவரை ஒருவர் கூட சிறைச்சாலைக்கு சென்று பார்க்கவில்லை அப்படி என்று சொல்லி அந்த தென்னிலங்கை ஊடகம் வந்து குறிப்பிட்டிருக்கின்றது. ஆகவே இதனூடாக சமல் ராஜபக்ஷ வந்து ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளார் என்றது வந்து சமீபத்திய இந்த செயற்பாடுகள் மூலமாக தெரிய வந்துள்ளது என்கின்ற மாதிரியாக மேற்கோள் காட்டி அந்த தென்னிலங்கை ஊடகம் வந்து தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இதிலே முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த சசீந்திர ராஜபக்ஷ அவர்களுடன் ஒரு ஒருவேளை மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் அவருக்கும் பெரிதான ஒரு பிணைப்பு இல்லாமல் இருக்கலாம், ஒரு உறவு முறை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த சசீந்திர ராஜபக்ஷவை அரசியலுக்கு கொண்டு வருகிறதுக்காக மஹிந்த ராஜபக்ஷ வந்து கோயில்கள், தேவாலயங்கள் மற்றும் கிராமங்கள் என்று சொல்லி சட்டத்தையும் கூட அவர் மாற்றி இருக்கிறதாகவும் வந்து அதன் பிறகு ராஜபக்ஷ குடும்பங்களுக்கான அந்த குடும்ப விவகாரங்களுக்கான கரிம உர திட்டத்தினை திட்டத்தினையும் வந்து ஆரம்பித்ததாகவும் வந்து அந்த தென்னிலங்கை ஊடகம் சுட்டிக்காட்டி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது தொடர்பான அனைத்து பொறுப்புகளையுமே வந்து சசீந்திர ராஜபக்ஷவிடம் தான் மஹிந்த ராஜபக்ஷ ஒப்படைத்திருந்ததாகவும் அவ்வாறு அவர்கள் பிணைப்பில் இருந்த ஒரு நபர்கள் தான். ஆனால் தற்பொழுது இவ்வாறு நடக்கின்றதை வைத்து பார்க்கின்ற பொழுது இவர்களை குடும்பத்திலிருந்து அகற்றி விட்டார்கள் போன்று இருக்கின்றது என்கின்ற மாதிரியாகத்தான் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். உண்மைக்குமே சொல்ல போனால் தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு குற்றச்சாட்டு என்றதும் வந்து இந்த கரிம உரம் தொடர்பான ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்டதற்காகத்தான் அவரையும் வந்து கைது செய்து தற்பொழுது விளக்கமறியலில் வைத்திருக்கின்றார்கள். உண்மைக்குமே இவ்வாறான பல சம்பவங்கள் வந்து ஒவ்வொரு நடவடிக்கைகளினூடாகத்தான் வெளியே வந்த வண்ணமாக இருக்கின்றன. உண்மைக்குமே ராஜபக்ஷ குடும்பங்கள்ல இருந்து வேறு வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டாலும் கூட பிரதான நபர்கள் எவ்வாறு எப்போது கைது செய்யப்படுவார்கள் என்றுதான் பெரும்பான்மையான மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை வந்து கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க. இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.